Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்னோட பூஜை ரூமில் நான் பண்ண பூஜை ஒர்க் பற்றியும், சனிக்கிழமை அன்னைக்கு நான் போட்ட தளிகை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உண்மையை சொல்லணும்னா ரொம்ப நாளாச்சுங்க பூஜை ரூமை க்ளீன் பண்ணி. நடுவில் வந்து எனக்கு உடம்பு சரியாமல் போச்சு. அது மட்டும் இல்லாமல் ஊருக்கு வந்து கல்யாணத்துக்காக போக வேண்டிய வேலையும் இருந்தது. அதனால் பூஜை ரூமை வந்து சரியாகவே மெயின்டைன் பண்ணலை. விநாயகர் சதுர்த்தி நடுவில் வந்தப்போ அன்றைக்கி மட்டும் க்ளீன்லாம் பண்ணி வச்சுட்டு விநாயகர் வாங்கி வச்சுட்டு தான் ஊருக்கு கிளம்புனேன். அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து பூஜை ரூமுக்கு போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அதனால் பூஜை ரூமை அப்படியே விட்டாச்சு. இப்போ தான் அதாவது புரட்டாசி பிறந்து சனிக்கிழமை எப்போவுமே நாங்கள் வந்து முதல் வாரம் வந்து தளிகை போடுவோம். ஆனால் தளிகை பார்த்திங்கன்னா தயிர் சாதமும் பொங்கலும் வச்சு தான் சிம்பிளாக வந்து படைப்போம். மாவிளக்கு ஆனால் ஏற்றி வைப்போம். மூணாவது வாரம் அப்போ தான் வந்து எல்லார்கிட்டையும் போய் யாசகம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சமைச்சிட்டு அந்த அரிசியில் யாசகம் வாங்கி வச்ச அந்த அரிசியில் வந்து பொங்கல்லாம் செஞ்சு தளிகை மூணாவது வாரம் தான் போடுவோம். இந்த முறை என்ன பண்ணிட்டேன்னா முதல் வாரமே படையெல்லாம் போட்டு படைச்சிட்டேன். மூணாவது வாரம் வந்து யாசகம்லாம் வாங்கிட்டு பொங்கலும் சக்கரை பொங்கலும் தயிர் சாதமும் மூணாவது வாரம் செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். எல்லார்கிட்டையும் அரிசி அந்த காசெல்லாம் வாங்கிட்டு வருவோம் இல்லையா, அந்த அரிசியை வந்து நாம் பூஜை ரூமில் வச்சு படைச்சிட்டு, அதாவது பொங்கல் செஞ்சு படைச்சிட்டு அந்த காணிக்கையாக வர காசை வந்து பாதியை எடுத்து நாம் திருப்பதிக்கு போகலாம், இல்லைனா வந்து சுவாமிக்கு வந்து செலவுகள்லாம் செய்யணும். ஆனால் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா திருப்பதி உண்டியில் போய் அந்த காசை மொத்தமாகவே சேர்த்துருவோம். என்னோட சின்ன வயசுலேருந்தே எங்கள் பாட்டி வந்து இந்த தளிகை போடுற இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துப்பாங்க. அவங்க வந்து எழுதி கொடுப்பாங்க, அதாவது என்னென்னலாம் கடையில் போய் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நான் தான் போய் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவேன். அவங்க வந்து அதாவது யாசகெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க சமைச்செல்லாம் தளிகை போடவே வந்து எப்பவுமே ஈவினிங்காகவும் எங்கள் பாட்டியே தனியாக எல்லா வேலையும் செய்வாங்க. அவங்க கூட நாங்கள் எல்லாம் போய் யாசகம்லாம் வாங்கிட்டு வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து சனிக்கிழமை, அதாவது புரட்டாசி சனிக்கிழமையே ஒரு தீபாவளி பொங்கல் மாதிரி எங்களுக்கு அவ்வளோ ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நாங்கள் எப்படி வந்து சின்ன வயசில் இந்த புரட்டாசி சனிக்கிழமையை ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணணுமோ அதே அளவு ஈக்குவலாக தான் இப்போ என்னோட பசங்களும் அதே போல் தான் பண்ணுறாங்க. அவங்களும் யாசகம்லாம் வாங்கிட்டு வர்றதுக்கு வந்து கொஞ்சம் கூட வெட்கமே பட மாட்டாங்க.
நிறைய பேர் வந்து வெக்கப்பட்டுட்டு போக மாட்டாங்க. ஆனால் அப்படியெல்லாம் நினைக்கவே கூடாதுங்க. பெரியவங்க ஆகிய நாமளே வந்து நம்மளால் நிறைய வீடு போக முடியலனா கூட ஒரு 2, 3, 5 வீடு வந்து பக்கத்துலேயே நாம் யாசகம் வாங்கிட்டு வந்து பெருமாளுக்கு படைச்சு அந்த காணிக்கையாக வர காசை வந்து திருப்பதியில் போய் உண்டியில் நாம் போட்டால் கோடான கோடி எல்லா நன்மைகளை வந்து நமக்கு வந்து சேருங்க. எவ்வளோதான் நாம் வறுமையில் இருந்தாலும் நீங்கள் ஒரு வருஷம் இதை மாதிரி செஞ்சு பாருங்க. நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு வந்து பெருமாள் வந்து நம்மளை வந்து பெரிய இடத்துக்கே கொண்டு போவார் அப்படின்னு சொல்லலாம். மாவிளக்கு போடுறதும் அதே போல தாங்க. மாவிளக்கு வந்து பச்சரிசி, வெல்லம், ஏலக்காய், நெய் விட்டெல்லாம் பிசைஞ்சு நாம் மாவிளக்கு வந்து ரெடி பண்ணி மாவிளக்கு போடுவோம். இந்த மாவிளக்கும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில பெருமாளுக்கு நாம் போடுறது வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு விஷயங்க. இதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பண்ணுங்க. புரட்டாசி மாதம் வந்துட்டாலே நிறைய பேர் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதம் முழுக்க வந்து நான்வெஜ் சாப்பிடாம பெருமாளுக்காக விரதம் மாதிரி இருப்போம். சில பேர் என்ன பண்ணுவாங்களா, அந்த முதல் வாரம் மட்டும் தளிகை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான்வெஜ் வந்து சாப்பிட தொடங்குவாங்க. ரீசண்டாக இப்போ ஒரு விஷயம் வந்து பரவிட்டு வருதுங்க. இந்த நியூஸ் வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அது என்னன்னா, திருப்பதி லட்டுல வந்து அந்த விலங்குகளோட அந்த நெய் வந்து கொழுப்பு வந்து சேர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து பரவிட்டு வருது. அது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. இந்த விஷயத்த நான் 2-3 பேர் வந்து சொல்ல கேட்டுட்டேங்க. அது என்னன்னா, பெருமாளே வந்து மாமிசம் கலந்த அந்த நெய்வேத்தியத்தை தான் சாப்பிட்றாரு, நாம சாப்பிட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு என் காது படவே நிறைய பேர் பேசுனாங்க.
அங்க உள்ள
தப்பு நடந்துதான் நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது, அது பெருமாளுக்கு தெரியும். நாம ஆனா பெருமாளுக்கு உண்மையா இருக்கணும். உங்களால உண்மையா நான் வந்து எந்த ஒரு சீட்டிங்கும் பண்ணாம, ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, நான் கண்ணால பார்க்கல, இல்லை முட்டை கலந்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்கெல்லாம் சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து முட்டை வந்து நான்வெஜ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முட்டை சாப்பிடுவாங்க. அது போலெல்லாம் நாம செய்யாம உண்மையா நேர்மையா, உங்களுக்கு முடியலையா நீங்க ஒரு வாரம் மட்டும், அதாவது அந்த முதல் வார சனிக்கிழமை மட்டும் நீங்க நான்வெஜ் சாப்பிடாம தளிகையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வேணா சாப்பிட தொடங்குங்க. ரொம்ப வந்து இக்கட்டான நிலைமையில இருந்தீங்கன்னா, இல்லை இந்த 1 மந்த்தும் வந்து என்னால் கட்டுப்பாடாக வந்து இருக்க முடியும், நான்வெஜ் சாப்பிட்றது தவிர்த்துட்டு பெருமாளுக்காகவே நான் வேண்டிட்டு எல்லாமே என்னால் செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மந்த் முழுவதும் நீங்கள் நான்வெஜ் எடுத்துக்காம இந்த பூஜையை செஞ்சீங்கன்னா இன்னும் ரொம்ப ரொம்ப அதிக பலனை உங்களுக்கு பெருமாளே தருவார்.
எத்தனை பேருக்கு முடியுமோ, ஆனால் வந்து நிறைய பேரால் போக முடியாது. உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து திருப்பதிக்கு போயிட்டு வாங்க. இப்போ வந்து டி நகரில் கூட சின்ன திருப்பதி அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில் இருக்குது. யாரெல்லாம்
திருப்பதியில் தான் போய் பெருமாளை தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கட்டாயமுமே இல்லைங்க. பெருமாள் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் நமக்கு வந்து அவர் வந்து நல்ல பாக்கியத்தையும் நல்ல அருளையும் நம்மளுக்கு தருவார். உங்களால் அந்த ரஷ்ல போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ இந்த சின்ன திருப்பதிக்கும் போகலாம். இன்னும் பார்த்தீங்கன்னா சென்னையை அடுத்த 100 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து தென் திருப்பதி இருக்குது. அங்கே கூட நாம் போகலாம். இது கரெக்டாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு போகிற இடத்துல வந்து போகிற வழியில் தடாகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் இந்த தென் திருப்பதி இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் திருப்பதிக்கு போக முடியாதவங்க சென்னையில் இருக்கிறவங்க வந்து இந்த தென் திருப்பதிக்கு போகிறாங்க. அங்கே என்ன பலன் கிடைக்குதோ அதே பலன் தான் இங்கேயும் கிடைக்குதாங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தென் திருப்பதியை பற்றி என்கிட்ட சொன்னவங்க வந்து வருஷம் வருஷம் மாலை போட்டுட்டு வந்து இந்த தென் திருப்பதிக்கு போயிட்டு வருவாங்களாம். நல்ல ஒரு மாற்றம் வந்து அவங்களோட லைஃப்ல வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. யூடியூப்ல வந்து தென் திருப்பதி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னாலே இதோட லொக்கேஷன் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். பெருமாளோட மகிமையே மகிமை தாங்க. யாரெல்லாம் வந்து திருப்பதிக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டனா நம்ம பேசிட்டு இருப்போம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வழியாக வந்து இந்த தென் திருப்பதிக்கு போயிட்டு வர வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ வந்து நம்மளுக்கு தோணும், பெருமாள் வந்து நம்மளை வந்து அங்கே பார்க்க சொல்றார் போலுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாமளும் வந்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம். வெள்ளிக்கிழமை எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டேங்க. அன்றைக்கி வந்து பூலாம் சாத்தி விளக்கும் ஏற்றி வச்சேன். அடுத்த நாளும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து சாமந்தி பூ துளசி மாலை ரொம்ப ரொம்ப இந்த சனிக்கிழமை புரட்டாசி மாதம் வர சனிக்கிழமையில ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. சாமந்தி பூவும் துளசி மாலையும். ஒருவேளை சாமந்தி பூ கிடைக்கலன்னா கூட துளசி மாலை ரொம்ப ஸ்பெஷல் பெருமாளுக்கு. அதனால முடிஞ்சா சாமந்தி பூ துளசி மாலை செய்யுங்க. அதே போலதான் இந்த மஞ்சள் பூசணிக்காவும், மஞ்சள் பூசணிக்காய் வந்து எங்களோட தளிகையில் நாங்கள் புரட்டாசி மாதம் தளிகை செஞ்சாலே கண்டிப்பாக வந்து மஞ்சள் பூசணிக்காய் செய்வோம். உங்களால் எல்லா பதார்த்தமும், அதாவது இந்த சாம்பார், கூட்டு, பொரியல் எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா, படையல் சொல்லிட்டு, அதெல்லாம் உங்களால் போட முடியலன்னா கூட ஒரு தயிர் சாதமும் இந்த மஞ்சள் பூசணிக்காய் முடிஞ்ச ஒரு இனிப்பு, அப்படி இல்லைன்னா கற்கண்டு வச்சு மாவிளக்கு போட்டு நீங்கள் படையல் செய்யுங்க.
சுவாமிக்காக நாம் ஒரு விஷயம் செய்யும் பொழுது அதை வந்து மனப்பூர்வமாக நம்ம மனசு திருப்தியோடு செய்யணும். ஐயோ இப்போ கடன் வாங்கி நாம் செய்கிறோமே, இது எப்படி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் எண்ணாமல் நம்மளால் என்ன முடியுதோ அதை வந்து கடவுளுக்காக நீங்கள் செஞ்சீங்கன்னா அதை வந்து 2 மடங்காக வந்து அவர் உங்களுக்கு தருவார். எதையும் வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த வருஷம் வந்து நீங்கள் என்ன வேண்டுதல் வேண்டி உங்களோட புரட்டாசி மாத சனிக்கிழமை வழிபாடை நீங்கள் செய்கிறீங்களோ அடுத்த வருஷம் பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைச்சு வழிபாடு செஞ்சீங்களோ பெருமாள் கட்டாயமாக அதை நடத்தி கொடுப்பாரு. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த பூஜை தாங்க இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை பூஜை.
சில பேர் வந்து இந்த வழிபாடை வந்து வழி வழியாக செஞ்சுட்டு வருவோம். சில பேர் வீட்டில் வந்து அப்படின்னா என்னன்னே தெரியாது. அதாவது புரட்டாசி மாசத்துல வர சனிக்கிழமை வழிபாடு செய்யணுமா செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. உங்க வீட்டில் ஒரு வேளை வழிபாடு செய்யலைன்னா கூட பரவாயில்லை, நீங்க இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் கண்டிப்பா இப்ப வர இருக்கிற 2வது வாரமோ இல்லை 3வது வாரமோ இல்லை 4வது வாரமோ சனிக்கிழமையில புரட்டாசி மாதம் வர சனிக்கிழமையில வந்து பெருமாளுக்கு நீங்க இந்த படையலை, அதாவது வடை பாயசம், சாம்பார் சாதம் இதெல்லாம் செஞ்சு படையல் போட்டிங்களாலும் சரி, இல்லை ஒரு தயிர் சாதம், இந்த மஞ்சள் பூசணிக்காய் ஒரு மாவிளக்கு வச்சு நீங்கள் பெருமாளுக்கு படைச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நீங்கள் கேட்ட வரத்தை வந்து பெருமாள் உடனேயே தருவார். அதே போலதாங்க துளசி பூஜையும் சனிக்கிழமையில ஏதாவது ஒரு வாரத்தில் உங்களால் தொடர்ந்து சனிக்கிழமையில செய்ய முடியலன்னா கூட ஏதாவது ஒரு வாரத்தில் நீங்கள் வந்து துளசி பூஜை செய்யுங்க. அதுவும் வந்து இந்த புரட்டாசி மாதத்துல ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இந்த புரட்டாசி மாசத்துல செஞ்சிட்டீங்கன்னா வார வாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆசை வரும். நம்ம வந்து வார வாரம் பெருமாளுக்கு வந்து தயிர் சாதம் படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எண்ணெல்லாம் வந்து உங்களுக்கு வரும். அதே போல ஆஞ்சநேயரை வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசையும் உங்களுக்கு வரும். இதெல்லாம் வந்து எனக்கு நடந்தது. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் வருஷம் கல்யாணம் ஆகி என்னோட அம்மா சொன்ன மாதிரி நான் வந்து இந்த புரட்டாசி மாசம் சனிக்கிழமை பூஜையை என்னோட வீட்டில் செஞ்சேன். அது பார்த்தீங்கன்னா நான் நினைச்சாலும் என்னால் விடவே முடியல. தொடர்ந்து எப்படியாவது மாசத்துல, அதாவது புரட்டாசி மாசத்துல ஒரு சனிக்கிழமை அது முன்னாடியெல்லாம் செஞ்சிட்டேன். அதாவது என்னோட குழந்தை பிறந்த அந்த வருஷம் கூட எப்படியோ மேனேஜ் பண்ணி என்னால் முடிஞ்ச ஒரு தயிர் சாதம் பிரசாதம்னாச்சும் செஞ்சு அந்த சனிக்கிழமை விரதத்தை நான் முடிச்சிட்டேன். அதுக்கு அடுத்து அடுத்து அதாவது பசங்க வளர வளர பார்த்தீங்கன்னா இந்த 5 வாரமும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை வரும். அதே போல சனிக்கிழமை தோறும் நாம பெருமாளுக்கு கண்டிப்பா ஏதாவது பிரசாதம் வைக்கணும், தயிர் சாதம் வைக்கணும், சனிக்கிழமையில வந்து துளசி பூஜை நாம செய்யணும் அப்படின்லாம் சொல்லிட்டு நமக்கு வந்து தாட் வந்துட்டே இருக்கும். அதே போலதாங்க இந்த மாவிளக்கு செய்யறது வந்து நிறைய பேருக்கு தெரியும். ஆனா நிறைய பேருக்கு வந்து எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் வந்து பச்சரிசி வாங்கிக்கோங்க. இப்போ கடையிலேயே ரெடிமேடா பச்சரிசி கிடைக்குது. பச்சரிசி வாங்கிட்டு அதுல வந்து நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், கொஞ்சம் நெய் விட்டு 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 நீங்க வந்து அதை பிசைஞ்சிட்டே இருக்கணும். அந்த வெள்ளத்துல வர அந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதுவே வந்து இந்த குழகுழப்பு தன்மையை தரும். அந்த பவுடர் மாதிரி நம்மளுக்கு வராது. ஒரு வேளை வந்து நீங்க என்னதான் பிசைஞ்சாலும் உங்களால அந்த கெட்டி பதத்தை, அந்த விளக்கு மாதிரி இருக்கிற அந்த ஷேப் வந்து கொண்டு வர முடியலன்னா லைட்டா நீங்க கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுக்கோங்க. அந்த தண்ணியும் பாத்தீங்கன்னா துளசி தீர்த்தமா தெளிச்சுக்கோங்க. அதாவது ஒரு சுத்தமான தண்ணி எடுத்து அதுல கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், துளசி போட்டுட்டு அந்த தண்ணியை வந்து இதுல தெளிச்சுட்டு, லைட்டா தான் தெளிக்கணும், ரொம்பலாம் ஊத்திடக்கூடாது. லைட்டா தெளிச்சு விட்டுட்டு இந்த மாவிளக்கை வந்து நீங்கள் பெருமாளுக்காக ரெடி பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த மாவிளக்கை வந்து குங்கும மஞ்சள்லாம் இட்டுட்டு பஞ்சு திரி, நான் வந்து மஞ்சள் கலர் திரி போட்டேன். அந்த பஞ்சு திரியை போட்டுட்டு அதில் சுத்தமான நெய் விட்டு நீங்கள் இந்த மாவிளக்கு பிரசாதத்தை வந்து பெருமாளுக்கு படைக்கலாம். அதாவது ஏற்றி அந்த சனிக்கிழமை பூஜையில் வந்து நீங்கள் வைக்கிறது வந்து ரொம்ப விசேஷமான ஒன்று. இந்த மாவிளக்கை 5 வாரமும் நீங்கள் போட்டாலும் நல்லது தான். இல்லை நடுவில் வந்து ஒரு வாரம் எனக்கு பீரியட் வந்துடுது, நான் வந்து போடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த வாரத்தை தடுத்துடுங்க. ஏதாவது ஒரு வாரம் போட்டால் கூட பரவாயில்லை. மாவிளக்கு ரொம்ப ஸ்பெஷல். அதனால கண்டிப்பாக நீங்கள் புரட்டாசி மாத சனிக்கிழமையில மாவிளக்கு ஏற்றி வைங்க. பீரியட் வந்தால் மட்டும் அந்த வாரத்தை தவிர்த்துட்டு மற்ற 4 வாரமும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். சில பேருக்கு வந்து அந்த 5 வாரமும் வந்து கண்டினியூஸாக பூஜை செய்கிற மாதிரி வரும். நடுவில் சில நாட்கள் மட்டும் பீரியட்ஸ் வர மாதிரி இருக்கும். அப்படி இருந்தீங்கன்னா 5 வாரமும் வந்து நீங்கள் செஞ்சாலும் ரொம்ப சிறப்பானது தான். உங்களால் 2 விளக்கு போட முடியலன்னா கூட ஒரு விளக்காவது நீங்கள் ரெட்டை திரி போட்டு பெருமாளுக்கு வந்து படைங்க. சில பேர் வந்து இந்த 7 சாதம் வந்து படைச்சி பெருமாள் முகத்தையே வந்து போட்டு அந்த படையல் போடுவாங்க. நான் வந்து ஒரு வருஷம் பண்ணேங்க, அதுக்கப்புறம் வந்து பண்ணலை. நான் வந்து படையல் மட்டும்தான் போடுறேன். பெருமாள் முகத்தையே வந்து நாம் வடிவமாக கொண்டு வந்து படையல் போடுவோம்.
அதுவும் பார்க்கறதுக்கு
ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து ஒரு வருஷம் போட்டது அந்த ஒரு சந்தோஷம் இருக்கு இல்லையா, பெருமாள் முகம் வந்து நம்ம வீட்டில் போட்டிருக்கோம் படையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அளவே இருக்காது. நான் ஆனால் வந்து பெருமாள் கிட்ட இப்போ வேண்டியிருக்கேன் ஒரு ஸ்பெஷலாக ஒன்று. அது ஒண்டி பெருமாள் செஞ்சு கொடுத்தா நான் வந்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றின உடனே வருஷம் வருஷம் பெருமாள் முகத்தோட படையல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன். பார்க்கலாம், அது நடந்த உடனே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நிறைய பேருக்கு வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டோம் இன்னைக்கு பூஜை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சில டைமில் வந்து ரொம்ப ப்ரிப்பேர்டாக இருப்போம், இன்னைக்கு வந்து பூஜை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் நடக்காது. சில டைமில் வந்து ப்ரிப்பேர்டே இருக்காது, பார்த்தா கட கட கடன்னு பூஜை வேலையெல்லாம் செஞ்சிருவோம். அதே போல தான் இந்த வாரம், அதாவது புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வந்து எனக்கு நடந்தது. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல இவ்வளோ சூப்பராக நான் பூஜை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. வாழை இலை வந்து கிடைக்காதுன்னு நினச்சேன், அதுவும் கிடைச்சிருச்சு. பெருமாள் வந்து ஆசைப்படுறார் பொழுது நம்ம கையால் இதெல்லாம் செஞ்சு அவருக்கு படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு பூஜை பார்த்தீங்கன்னா கட கட கடகடன்னு எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன். பசங்களுக்கு வந்து அன்னைக்கு ஸ்கூல் இருந்தது, அவங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க எக்ஸாம்னால. அதனால வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கே இந்த படையல் போடுற அந்த சமையல் ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பூஜை ஒர்க் தான் பண்ணிட்டு இருந்தேன். அதாவது பூ கட்டுறது, மாவிளக்கு ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பசங்களை வச்சுட்டு கற்பூர தீபத்தனை காட்ட முடியல, அதுதான் கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமா இருந்தது. இருந்தாலும் வந்து 3வது வாரம் அடுத்த வாரம்லாம் வந்து பசங்களுக்கு லீவாக தான் இருக்கும் கண்டிப்பாக. அப்போ வந்து பசங்களெல்லாம் வச்சு வந்து பூஜையும் செஞ்சிடலாம். அவங்கள வச்சு நாம் அந்த அரிசி வந்து வாங்கிட்டு வந்துடுவோம் இல்லையா, வெளியெல்லாம் போய் யாசகம் மாதிரி போய் வாங்கிட்டு வருவோம். அதுவும் வந்து நாம் பண்ணிடலாம். பசங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அது. அது முடிச்சுட்டு அடுத்தடுத்த வாரம் நான் எப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட ஷேர் பண்ணுறேன்.
என்னோட
பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாவிளக்கை வந்து அப்படியே சாப்பிடலாம் நாம். அப்படி இல்லைன்னா வந்து அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை சண்டேல என்ன பண்ணுவாங்கன்னா பணியாரம் செஞ்சு கொடுப்பாங்க. இந்த மாவிளக்கை வந்து எடுத்து, அதாவது ஃபுல்லாக எனக்கு வந்து அன்னைக்கு ரொம்ப அழகாக வந்து தீபம் எரிஞ்சுது. அந்த தீபம் வந்து ஃபுல்லாக எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த மாவிளக்கை எடுத்து உங்களுக்கு வீட்டில் இன்னும் நிறைய பேர் வேணும், அதாவது நிறைய பணியாரம் தேவைப்படுதுன்னா இன்னும் கொஞ்சம் பச்சரிசி சேர்த்து அந்த பச்சரிசியில் வந்து நமக்கு தேவையான அந்த வெல்லம் ஏலக்காயெல்லாம் போட்டு நல்லா அதை வந்து கையிலே பிசைஞ்சிட்டு நாம் வந்து அதை பணியாரமாக சுட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் ஆனால் முறை அதுதான் முறை, அதுதான் பண்ணுவோம். அதாவது அந்த அடுத்த நாள் வந்து அந்த மாவிளக்கை வந்து பணியாரமாக செஞ்சு எங்கள் பாட்டி எங்களுக்கெல்லாம் தருவாங்க. நான் அன்றைக்கி வந்து சாம்பார், கூட்டு, பொரியல், உருளைக்கிழங்கு கிரேவி, அதுக்கப்புறம் பாயசம்லாம் செஞ்சுருந்தேன். அப்பளம் பொரிக்கலான்னு இருந்தேன், அதையும் மறந்துட்டேன். அதே போல் ரொம்ப ஞாபகமாக வச்சுருந்தேங்க தயிர் சாதம் செஞ்சு படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி தான் மறந்தேன்னு தெரியல. கரெக்டாக படையெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் சாப்பிடும் பொழுது தான் எங்களுக்கு வந்து ஞாபகமே வந்தது தயிர் சாதம் படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதுவும் பெருமாளே என்ன அவருக்கு வேணும்னு நினச்சாரோ அதை வந்து அவர் ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஆனால் நெக்ஸ்ட்டு வர வாரங்களில் கண்டிப்பாக வந்து தயிர் சாதம் படைப்பேங்க. தயிர்லாம் வாங்கி வச்சாச்சு, ஆனால் தயிர் சாதம் மறந்துட்டேன் எப்படியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே போல் எவ்வளோதான் நீங்கள் வந்து வறுமையில் உங்களால் முடியாத நிலமையில இருந்தாலும் ஒரு கற்கண்டு தயிர் சாதம் மட்டும் படைச்சாவது இந்த புரட்டாசி மாதத்தில் வர ஏதாவது ஒரு சனிக்கிழமை வந்து பெருமாளுக்கு வந்து வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லையா விளக்கேற்றி வச்சு மனசார வந்து அவரை வணங்குங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அடுத்த வருஷம் அவர் கேட்டதை கேட்டபடியே தருவார் பெருமாள். எந்த ஒரு இல்லவே நடக்காது அப்படின்னு சொல்லவே முடியாது. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில நிச்சயமாக வந்து அவர் நடத்தி கொடுப்பாரு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.